அண்ணாமலைக்கு தேர்தல் பணியாற்றிய பிரபாகருக்கு TNPSC தலைவர் ஆக்கப்பட்டிருக்கிறார் என்று சீமான் குற்றம் சாட்டியுள்ளார்.
டிஎன்பிஎஸ்சியில் தமிழ்நாடு தேர்வாணையத்தில் சைலேந்திர பாபுக்கு இல்லாத தகுதி இந்த பிரபாகருக்கு என்ன வந்துருச்சு? 2 முறை தமிழ்நாடு அரசு பரிந்துரைச்சுல, அப்போ கையெழுத்திட்டு ஏற்காத RN Ravi, இந்த பிரபாகருங்கிறது சைலேந்திர பாபு தமிழன், இவர் தமிழர் இல்லை. ஏற்கனவே தமிழனுக்கு இங்கே வேலை வாய்ப்பில் ஒன்றும் இல்லை, முட்டை. இதில் தேர்வாணையத்தில் ஒரு பிரபாகரன் ஒரு தெலுங்கரை கொண்டு போட்டால் என்ன வேலை வாய்ப்பு எனக்கு வரும்? அப்போ அவரை சைலேந்திர பாபா நிராகரிச்ச அந்த ஆளுநர் இவருக்கு இது கையெழுத்து போட்டார். ஏன்னா இவர் கோவையில் அண்ணாமலைக்கு ஆதரவாக வேலை செஞ்சார். மறுக்க முடியுமா நீங்கள்? இந்த பிரபாகர் டிஎன்பிஎஸ்சியில் தலைவராக போட்டிருக்க இந்த பிரபாகர் இதே கோயம்புத்தூரில் பிஜேபி ஆதரித்து வேலை செஞ்சாரா இல்லையா? அதுக்கு பரிசு தானே இது. எனக்கு என்ன வேலை கிடைக்கும்? என் பிள்ளைகளுக்கு என்ன வேலை கிடைக்கும்? அப்போ இது யார் மாநிலம்? தமிழ்நாடு அரசு பரிந்துரைக்குது. ஒரு முறைக்கு இருமுறை பரிந்துரைக்கும் போது RN Ravi நிராகரிக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது? எந்த அப்ஜெக்ஷனும் இல்லாமல் உடனே இந்த பிரபாகருக்கு கையெழுத்திட்டு அனுமதிக்க வேண்டிய அவசியம் என்ன வருது? இப்போ இந்த மாநிலத்தை ஆள்றது பிஜேபியா திமுகவா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.